இங்கே முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸுக்கு முடவாட்டுக்கால் வந்து ரெடியாகி வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது காய சீவி காய வச்சதில் மொத்தமாக வந்திருக்கிறது மூணு கிலோ தான் வந்திருக்குது. நல்லா இந்த மாதிரி சருகாட்டம் நல்லா காஞ்சி வந்திருக்குது. எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால லாஸ்ட் மந்த் வந்து நாங்கள் சொல்ல மறந்துட்டேன் நான். அதனால தான் வந்து கொஞ்சம் முடவாட்டுக்கால் மட்டும் ஸ்டாக் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து அடுத்தடுத்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் வந்து வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க இந்த முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி கேட்குறீங்க. நான் உங்களுக்கு வந்து அந்த ஷார்ட்ஸ் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் போடுறேன். முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் வந்து முழங்கால் வலி இருக்கிறவங்க, கால் வலி இருக்கிறவங்களாம் வந்து இது போட்டு குடிக்கலாம். வயசானவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லது. நம்ம கிழங்கு வாங்கி சீவி அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ரெடி பண்றதுக்கு ரொம்ப ப்ராசஸ் ஜாஸ்தியா இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நம்ம சூப் மாதிரி காய்ச்சி குடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ரொம்ப நல்லது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கினவங்கள திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. ஃபாரினுக்குலாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸே நான் எல்லாமே நான் கலந்துருக்கிறேன். அதனால நீங்க எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உப்பு மட்டும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமா சேர்த்துருக்கிறேன். நீங்க ஒரு கிளாஸ் தண்ணியில அரை ஸ்பூன் மட்டும் இந்த சூப் பொடியை போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குங்க. நமக்கு வந்து முடவாட்டுக்கால் சூப் வந்து ரெடி ஆயிடும். தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.